Astrosekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நம்ம இங்கே ராசிக்கான பலன் பார்க்கலாம், லக்னத்துக்கான பலன் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். ஏன் பார்க்கணும் லக்னம் அப்படிங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய வீடியோவில் விளக்கங்கள் சொல்லியாச்சு. இந்த மாதத்தில் பொதுவாக ஏகப்பட்ட அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு உங்களுடைய துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய துலா லக்னத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் வர்றாரு. ஏழாம் இடத்துல உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் போகிறாரு. பதினஞ்சாம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இருபதாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஆக குரு, புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த அஞ்சு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறது. நம்ம வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. என்ன மாறுபட்ட பலன்கள்னால், ஏதாவது நம்ம நடக்கலாது நினைக்கிறது நடக்கும், நடக்கிறது நினைக்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இப்படி மாறுபட்ட பலன்கள் இருக்குது. அது என்ன மாதிரியான பலன்கள் எப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அவரும் உங்கள் லக்னத்தை பார்வையிடுகிறார் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்போ அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா குரு பார்க்க ஜோதிட சாஸ்திரத்தில் கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு இருக்காங்க. உங்கள் லக்னத்தை பார்க்க போகிறாரு. அதை காட்டிலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இறை அருள், இறைவனுடைய அனுகூலம், அனுக்கிரகம் நமக்கு வேணும், அது கிடைக்கிது. அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் மூணாம் இடத்துக்கு போகிறார். அது அத்தனையுமே நன்மை. ரெண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய வருமானம், சம்பாத்தியம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாக, தனமாக, பொருளாக மணி ரொட்டேஷன் இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக ஏர்ன் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏர்னிங்கும் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. இறைவனுடைய அனுகூலத்தால், இறை அருளால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். அதெல்லாமல் யாரை நீங்கள் பெருசாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்.
யார் நல்லவங்க கெட்டவன்னு டிசைட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை எஃபர்ட் எடுங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங் எல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எல்லாமே கைகூடி வரும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது, இடமாற்றங்கள் இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது, அத்தனையும் நடக்கும். ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியல, நல்ல விலைக்கு போகுமா தெரியலன்னு ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். எதிர்பாராத நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை. நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுறது அத்தனையும் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய மூன்றாம் இடத்தை துலாலக்கணத்துக்கு சனி பகவான் பார்க்கிறார். சனி அப்படின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ச சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதிங்க. கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்குது, நீங்கள் வேகமாக மூவ் ஆகுங்க. இது ரொம்ப முக்கியம். லைஃப்பில் கிரகங்களுடைய வேகம் இருக்கும்போது நம்மளும் மூவ் ஆகும்போது இறைவனுடைய அனுகூலம், நாம் நினச்ச அத்தனை விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். கவனமாக இருங்க. யாரெல்லாம் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் அடக்கி வாசிங்க. ஏன்னா எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த மாதம் நமக்கு டெம்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும், தூண்டிக்கிட்டே இருக்கும். விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம், ஃபீலிங் இருக்கும், ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனாலும் ராகு அஞ்சில் இருக்கிறது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டுமே ஒழிய வருமானத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்குமாண்டா இல்லை, ஏமாந்துடக்கூடாது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் அத்தனையும் கொடுப்பார். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள். துலாலக்னத்தில் பிறந்தவங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு. அவர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி இருக்கிறது யாரெல்லாம் ப்ரொஃபஷனில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் நினைக்கிறேன், இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறேன், தாராளமாக மூவ் பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இன்னொரு பக்கம் சனி ஆறுலேருந்து உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்த்துட்ருக்கார். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். வேலையில் நிறைய க்ரைசஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. எல்லோருடையும் கோஆப்ரேட் பண்ணுங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க.
இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், சப்பார்டினேட்டாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் எனக்கு ப்ராப்ளம் இல்லை நினைக்கிறவங்களும், ப்ரைவேட் கன்சர்னில் பெரிய பொசிஷனில் இருக்கேங்கிறவங்களும், நான் எம்என்சியில் இருக்கேன் எனக்கு கரியரில் பிரச்சனை இல்லை நினைக்கிறவங்களும் அடக்கி வாசிங்க. கிரகங்கள் எப்போ எந்த ரூபத்தில் நமக்கு நன்மையை செய்யும், எந்த ரூபத்தில் பிரச்சனை செய்யும்னு தெரியாது. கவனம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல யாருக்கெல்லாம் நோய் இருக்குது, நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆறில் சனி, கிரானிக்காக டிசீஸ் உள்ளவங்க பெரிய லெவலில் உடம்புல கவனமாக இருங்க. ஒருவேளை என்ன சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குங்கிறவங்க, எனக்கு கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. ஏன்னா சனி உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, முழங்கால்களிலிருந்து பிரச்சனைகள் இருக்குது, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம், அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ் நல்லா இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான மாதமாக இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையில் இந்த மாதம் ஒரு பக்கம் நன்மை இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஃபர்தராக நான் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷன் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு வீசா வரல, பாஸ்போர்ட் வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். பட் அதே சமயத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நிம்மதி அத்தனையுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கலாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.